தந்தை பெரியார், பகுத்தறிவாளர் தந்தை பெரியார்.
அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணா. தந்தை பெரியார், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர்.
முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர்.
கொடுங்க சார், கொடுங்க சார். சார், இந்த பக்கம்.
சுந்தேஷ் அவர்களே, இலக்கிய அணியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் போர்முரசு கதிரவன் அவர்களே, இங்கே குழுமியிருக்கின்ற வருக வருக வருக. இன்றைய தினம் பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் பிறந்த நாள், ராம துடிக்க நாள். அப்படி நாம் சற்று பின்னோக்கி போக வேண்டும். 1918ஆம் 12ஆம் நூற்றாண்டு 12ஆம் ஆண்டு இன்று நாம் இருக்கின்ற நாகரிகம், இன்று இருக்கின்ற உரிமை, இன்று இருக்கின்ற நமக்கு பெருந்தன்மை, இன்றைய வசதி அன்றைய இல்லை. சொல்ல போனால் ஜாதி கொடுமையை தலைவிரித்து ஆடியிருந்தது. தீண்டப்படுபவன் தீண்டப்படாதவன் ஒதுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பிரச்சனை உருவாக்கி பார்ப்பனர்கள் ஒரு இனத்தையே பார்ப்பனித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த ஜாதி கொடுமையை அடிக்க வைத்ததற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தமிழிடம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அறிவுப்படுத்தார்கள். உலகத்தில் அதிசயங்கள் எங்கே இருக்கு என்று சொன்னால், நான் சொல்லவில்லை, பண்டித ஜவஹர்லால் நேரு எழுதியிருக்கிறார், டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகம் எழுதியிருக்கிறார். தூதர்கள் படிக்கக்கூடாது, பார்ப்பனர் தான் படிக்க வேண்டும். இந்த திராவிட இனத்தை சேர்ப்பது திராவிடம் எங்கே வந்து சொன்னார், திராவிடம் வந்து இல்லை என்று சொன்னார்கள், திராவிடமே கிடையாது என்று சொன்னார். அந்த சொல்லே இல்லை என்றார், இலக்கியத்தில் இல்லை என்றார், சரித்திரத்தில் இல்லை என்றார், திராவிடம் என்று பொய் என்று சொன்னார்கள். ஆனால் அண்ணா சொன்னார்கள், திராவிடத்தை பொய் என்று சொல்கிறீரே, ஜனகணமன என்ற பாடுகிறீரே, ஜனகணமன அதிநாயக ஜெயஹே, பாரத பாக்கிய விதாதா, பஞ்சாப் சிந்து குஜராத் மராட்டா திராவிட உட்கல வாங்க என்று சொன்னான். இந்த நிறந்த உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனம். நான் ஒவ்வொரு ஏழை கையில் ஓட்டு வந்த பிறகு யாருக்கு போட வேண்டும் என்று சிந்திக்க வைத்தார் அண்ணா அவர்கள், புரிய வைத்தார் என்கிறார் அண்ணா அவர்கள். அதுதான் திராவிட முன்னேற்றம் என்று சொன்னார். இந்த உலகமே அறிந்து பார்க்க அளவுக்கு இந்த தளபதி திராவிட மாடல் கொண்டு போவார். நம்மளாம் வாழ வைத்தவர்கள் ஏன்னா வாழ வைத்துக் கொண்டிருக்கார்கள். அந்த இயக்கம் தான் நம்ம ஆண்டு கொண்டு இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அறிஞர் தினம் அவருடைய வழி வந்திருக்கின்ற தளபதிக்கு தர வரமாக்க வேண்டும்.
தளபதி தான் இன்றைய எதிர்காலத்தினுடைய தலைவர். அவர் தான் உதயநிதி தான் அந்த தலைவர் இன்றைக்கு மறக்க முடியாது. இந்த தமிழ்நாடு இன்னும் எத்தனை காலம் ஆண்டாலும் சரி, தளபதி காலத்து உதயநிதி தமிழகத்தை ஆண்டு அண்ணா அன்றே சொன்னார், இந்த நாட்டில் தமிழ் முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டாம், ஒரு 50 ஆண்டு காலம் நாட்டிலே திராவிட ஆட்சி இருக்க வேண்டும் சொன்னவர் அண்ணா தான்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 75வது ஆண்டு முப்பெரும் விழா மற்றும் பவள விழாவை முன்னிட்டு இன்றைக்கு கர்நாடக மாநில திமுக சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சீரும் சிறப்பான விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு கர்நாடக மாநில திமுக அமைப்பாளர் ராமசாமி வணக்கத்தை சொல்லி, அண்ணா தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்த கழக தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, செப்டம்பர் 15, 2024 இன்று நான் இந்த மேடையிலே இங்கு நின்று உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ இந்த கர்நாடக மாநிலத்தில் கடந்த காலத்தை உற்று நோக்கி பார்த்தால் இங்கே பெரியார் வந்திருக்கிறார், அண்ணா வந்திருக்கிறார், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்திருக்கிறார், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் வந்திருக்கிறார். அதே மண்ணில் நான் இன்றைக்கு நின்று உரையாற்றுவதற்கு வாய்ப்பு வழங்கிய கர்நாடக மாநில நிர்வாகிகளுக்கும் அமைப்பாளருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி, தலைவர் கலைஞர் அவர்களுடைய பார்வையில் அண்ணாவை நாம் பார்க்கும் பொழுது மூன்றெழுத்திலே ஒரு சிறப்புண்டு, முத்தமிழும் மனமுண்டு, மூவேந்தர் முக்கொடி என மும்முரம் சார்ந்தவர் தமிழர் அண்ணா. அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வுக்கு அடிப்படையாம் அன்புக்கு மூன்றெழுத்து, அன்புக்கு துணை நிற்கும் அறிவுக்கு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையில் எனும் காதலுக்கு மூன்றெழுத்து, காதலர்கள் போற்றி நின்ற கடும் வீரமும் மூன்றெழுத்து, வீரம் விளைகின்ற களம் மூன்றெழுத்து, களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றிக்கு நம்மையெல்லாம் ஊக்குவித்த அமைதிமிகு அண்ணா மூன்றெழுத்து என சொன்னவர் தலைவர் கலைஞர். இன்னும் எத்தனையோ வரிகளில் தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணாவை அவருடைய மூன்றெழுத்திலே என்கின்ற அந்த ஆரம்பத்தில் தொடங்கி தலைவர் என்பார் என்கின்ற அந்த வரிகள் வரை கொண்டு சென்றார். திக்கெட்டும் தமிழ் முழக்கம் திசையெங்கும் சொன்ன மாதிரி வக்கற்றோர் வகையற்றோர் வாழ்வதற்கு திட்டம் கோரி பண்டாக சுற்றுகிறார் மேடையேறி எழுதுகிறார் அண்ணா. ஏடெல்லாம் வீடெல்லாம் தமிழ் நாடெல்லாம் புதுமை மணக்குதங்கே, ஏடா தம்பி ஏடா பேனா, எத்தனை உணர்ச்சி எத்தனை எழுச்சி, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, கருத்து பேழை மரக்கிளையிலே பிணம் வெந்த பூணிலே வெல் மறந்துவிடப்போமோ மனகவர் வாசகம், சாலையோரத்திலே வேலையற்ற திக்கல் வேலையற்ற திக்கலின் உள்ளத்தில் விபரீத எண்ணங்கள் வேந்தேன் அதுதான் காலக்குறி, அண்ணனுக்கின்றி யாருக்கு வரும் அந்த அழகு நடை அறிவு நடை, கோடு உயர்ந்த குற்றம் தாழ்ந்த தமிழக மரபா தலையங்கம் அன்றோ, இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும் தம்பியுடனான படைக்குச்சான் ஒப்பில்லா வரிகளில் உரைத்திடும் பணுவல் போல் நம் மனதில் வாழ்ந்த மனோன்மணியம் என்னும் பேரறிஞர் அண்ணா என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். 1944 திராவிடர் கழகத்தை சேலத்திலே தொடங்கினார்.
இப்ப தொடங்கிய போது என்ன இது கருப்பு வண்ணம், இந்த கருப்பு நிறத்திற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது. இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு சிவப்பு நிறம் தேவை என்று பெரியார் சொன்னார். சிவப்பு நிற மை தேவைப்பட்டது. கூட்டத்தில் இருந்து ஒரு இளைஞன் ஓடோடி வந்தான். சிவப்பு நிற மை தேடாதீர்கள், எனக்குள் இருக்கக்கூடிய உணர்வு என்று சொல்லி தான் வைத்திருந்த அந்த ஊட்டில் தன்னுடைய உள்ளங்கையில் குத்திக்கொண்டு அந்த கருப்பு நிற கொடியின் கொண்டு அந்த சிவப்பு நிற ரத்தத்தை உணர்த்தியவர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நேற்று முன்னேற்ற கழகம் மட்டும்தான் கழக இல்ல திருமணம் என்று அவன் பட்டவனாக இருக்கட்டும், மிகவும் பட்டவனாக இருக்கட்டும், ஆனால் எல்லோரும் ஒரே தாய் வீட்டு பிள்ளைகள் என்ற அந்த உணர்வோடு கழக இல்ல திருமணம் என்று அச்சிட்டு அதில் எல்லோருடைய பெயரும் வந்திருக்கிறதல்லவா. இதுதான் நீதி, இதுதான் சமூக நீதி இயக்கத்தினுடைய வரலாறு. இல்லாமல் நாங்கள் இல்லை. ஏன் 67 வெற்றி பெற்ற பின்பு கூட பெரியாரிடத்திலே தான் அந்த பெரியார் திருச்சியிலே இருந்தார். திருச்சியிலேயே சென்னையிலிருந்து திருச்சிக்கு போய் பெரியாரிடத்திலே அந்த வெற்றியை சமர்ப்பித்து அவரிடத்திலே ஆசீர்வாதம் வாங்கிய பெருமை அண்ணா. எனவே பெரியார் இல்லாமல், அண்ணா இல்லாமல் கலைஞரும் இல்லை. பெரியார் பேசினார் கொள்கைகளை, அண்ணா பேசினார். அண்ணா ஆட்சியேற்று ஈராண்டே முடியவில்லை, அண்ணா ஆட்சியேற்று சீரார்ந்து சேர்த்து இன்றும் பெற்று போல் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அண்ணா ஆட்சியேற்று 3 ஆண்டுகளில் 3 தவிர்க்க முடியாத சட்டத்தை இந்த இந்தியாவில் யாரும் கொண்டு வராத சட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினார். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று சட்ட ரீதியாக சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்திய பெருமை அண்ணாவுக்கு உண்டு. அதற்கு முன்னால் மெட்ராஸ் மாகாணமாக இருந்தது. பின்பு சுயமரியாதை திருமண சட்டத்தை அரசு அங்கீகாரம் வழங்கினார். இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நீங்குவோம் என்று சொன்னார். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விபி சிங் கொண்டு வந்த மண்டல் கமிஷனில் இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவதற்கு கலைஞருடைய உறுதுணை இல்லாமல் அதை அமல்படுத்திவிட முடியாது. விபி சிங் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்தார். நாடாரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், பிள்ளைமாரா இருக்கட்டும், கவுண்டர்மார்களாக இருக்கட்டும், வன்னியர்களாக இருக்கட்டும், ஆதிதிராவிடர்களாக இருக்கட்டும், அருந்ததியர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் கல்வியில் பயில வேண்டும், சம உரிமை வாய்ப்பு வழங்க வேண்டும், அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று விபி சிங் விரும்பினார். அதை கலைஞர், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கொண்டு வாருங்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி மண்டல் கமிஷனிலே 29% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து வழங்கிய பெருமை தலைவர் அவர்களுக்கும் விபி சிங் அவர்கள். பெரியார் குறிப்பிட்டாத ஒண்ணு நான் சொல்றேன், அது அவர் புத்தகத்திலையும் பதிவு பண்ணலைங்க ஐயா.
அந்த பிராமணால் கப்பல் கடைக்கு போயிட்டு பெரியார் போராட்டம் பண்ணார் இல்லையா? நீங்க போனீங்க இல்லையா? அந்த கடையில வேலை செஞ்ச ஊழியர்கள் வெந்நீர் கல் எடுத்து அடிச்சான். இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா வெந்நீரை நல்லா காய்க்க காய்க்க பெரியார் போராட்டம் பண்ண வந்த போது அந்த மேல கூரை மேல இருந்து பெரியார் மேல வெந்நீரை ஊற்றினார்கள். அந்த அளவிற்கு பெரியார் போராடினார். யாருக்காக? நம்முடைய சுயமரியாதை காப்பாற்றுவதற்காக. பெரியார் அண்ணா கலைஞர் இல்லாவிட்டால் நாம் சுயமரியாதை காற்றில் பறந்திருக்கும். இதுதான் உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களே, எங்கும் தொய்ந்து விடாதீர்கள். நம்மிடத்திலே கொள்கை இருக்கிறது, நம்மிடத்திலே மகத்தான தலைவர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 75 ஆண்டு ஆகிவிட்டது. இன்னும் நூற்றாண்டை எட்டுவோம் சின்னவன் தலைமை. நாம் எழுச்சியோடு இருக்க வேண்டும். இந்த இயக்கம் நாம் எத்தனையோ வேலை செய்யலாம், ஒரு ஐடி துறையிலோ அல்லது வேற ஏதாவது அரசு பணிகளிலோ. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் நம்முடைய சுயமரியாதை காப்பாற்றுமா என்று கேள்விக்கு அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் கேள்வி கேட்கும் என்கின்ற அந்த உணர்வு இருக்கும். நம் சுயமரியாதை காப்பாற்றும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் விழாவை நாங்கள் கொண்டாடினோம். இந்த நிகழ்ச்சிக்கு கழகத்துடைய மூத்தவரும் முன்னாள் அவர்கள் வணக்க நிறுவனத்துடைய எச்சரித்தார்கள். அந்த பெரியார் அண்ணா கலைஞர் உருவ சிலைகளுக்கு மதிப்புக்குரிய முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கே. சுந்தரேஷ் அவர் தலைமையில் மாலை அணிவித்து மலர்ந்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் டெல்லியினுடைய துணை அமைப்பாளர் ராஜசேகர், முருகானந்தம், தினேஷ் மற்றவர்களெல்லாம் விருது வழங்கினார்கள். அடுத்து நடைபெற்ற முப்பது விழா கூட்டத்திற்கு கழகத்தின் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் மதிப்புக்குரிய கே. ஆந்திராவர் தலைமை தாங்கி அவருடைய சிறப்பாக நடந்தது. கூட்டத்திற்கு எங்களுடைய அடுப்பு ஏற்று வைத்த கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக கழகத்தினுடைய தலை இணைஞர் துணை அமைப்பாளர் டெல்லி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். எங்களை பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்துவோம். எங்களுடைய வலிமை எல்லாம் தமிழகத்தினுடைய ஆட்சி மீட்டு இருக்க வேண்டும். 1926ஆவது ஆண்டிலே தமிழகத்திலே இந்த 200 சீட்டு வெற்றி பெறுவதற்கு அவர் திட்டத்தை செயல்பற்றோம். நாம் உறுதுணையாக இருப்போம். என்றைக்கும் தமிழகம் திமுக கையில் இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகம் ஆள வேண்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்தை நான் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் வாழ்த்து.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக இன்றைக்கு கழக பெருவிழா 75வது ஆண்டு பவள விழா சீரும் சிறப்புமாக இங்கே கொண்டாடினார்கள். எனவே நான் இங்கே வந்த பொழுது தளபதியின் தம்பியாகவே உணர்ந்தேன். கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய நான் இன்றைக்கு கர்நாடகாவில் வந்திருக்கிறேன். இதற்கு அடித்தளம் போட்டவர் பெரியார் அண்ணா கலைஞர் மகத்தான தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தை வளர்த்தினார்கள்.
ரொம்ப எழுச்சிமிக்க இளைஞர்கள் வந்தார்கள். மகளிர் அணி நிர்வாகிகள் வந்தார்கள். இளைஞர் அணி, மாணவர் அணி போன்ற நிர்வாகிகள், பொதுக்குழு, செயற்குழு அத்தனை பேரும் வந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 77 ஆண்டு பவள விழா நூற்றாண்டை தொடும் பொழுது மாண்புமிகு சின்னவர் அண்ணன் உதயநிதி அவர்களின் தலைமையில் இளைஞர்கள் நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருப்போம். முன்னவர்கள் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாம் வெற்றி பெறுவோம் வருகின்ற 26இல் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.